ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 325. காணொணாதது, மாண்டு ராகம், ஆதிதாளம்.
காணொணாதது உருவோடருவது பேசொணாதது உரையே தருவது காணுநாமறை முடிவாய் நிறைவது பஞ்சபூத. காணொணாதது உருவோடருவது பேசொணாதது உரையே தருவது காணுநாமறை முடிவாய் நிறைவது பஞ்சபூத. காய பாசமதனிலே உறைவது மாயமாய் உடனறிய வகையது காயமானவர் எதிரே அவரென வந்து பேசி. காய பாசமதனிலே உறைவது மாயமாய் உடனறிய வகையது காயமானவர் எதிரே அவரென வந்து பேசி. வேணுநாதது வெளியே ஒளியது மாயனாராயன் அறியா வகையது வேத வேதமுடுலகாய் வளர்வது விந்துநாத. வேணுநாதது வெளியே ஒளியது மாயனார் அயன் அறியா வகையது வேத வேதமுடுலகாய் வளர்வது விந்துநாத. பேருமாய் கலை அறிவாய் துரிய அதீதமானது வினையே முடிந்தவர் பேருமாய் அருள் நிறைவாய் விளைவது ஒன்று நீயே. பேருமாய் கலை அறிவாய் துரிய அதீதமான வினையே முடிந்தவர் பேருமாய் அருள் நிறைவாய் விளைவது ஒன்று நீயே. தவ பேருமாய் அருள் நிறைவாய் விளைவது ஒன்று நீயே. தவ பேருமாய் அருள் நிறைவாய் விளைவது ஒன்று நீயே. வீணுநாதன் அமையாத சுரரை கூறியே உயிர் அமரி கொழுவென வேத்தடாவிய கரனே உமை முலை உண்ட கோலே. வீணுநாதன் அமையாத சுரரை கூறியே உயிர் அமரி கொழுவென வேத்தடாவிய கரனே உமை முலை உண்ட கோவே. வேதநாமுக மலையோடு விளையாடிய கொடுமையிலே தலமொடு வீரமாவின மறவா புலவர் குறிஞ்சியூடே. வேதநாமுக மலையோடு விளையாடிய கொடுமையிலே தலமொடு வீரமாவின மறவா புலவர் குறிஞ்சியூடே. சேணுனாகி இதன் மேல் அறிவையை மேவியே மய கொடலீலைகள் செய்து சேர நாடிய திருடாருள் தரு கந்தவேளே. சேணுனாகி இதன் மேல் அறிவையை மேவியே மய கொடலீலைகள் செய்து சேர நாடிய திருடாருள் தரு கந்தவேளே. சேருணாவகை வெளியே திரியும் ஞான யோகிகள் உளவே உரைத்தரு தேவனோர் குமர அமரர்கள் தம்பிரானே. சேருணாவகை வெளியே திரியும் ஞான யோகிகள் உளவே உரைத்தரு தேவனோர் குமர அமரர்கள் தம்பிரானே. பேருமாய் கலை அறிவாய் துரிய அதீதமான வினையே முடித்தவர் பேருமாய் அருள் நிறைவாய் விளைவது ஒன்று நீயே. பேருமாய் கலை அறிவாய் துரிய அதீதமான வினையே முடித்தவர் பேருமாய் அருள் நிறைவாய் விளைவது ஒன்று நீயே. தேவனோவர் குமராமரர்கள் தம்பிரானே. தேவனோவர் குமராமரர்கள் தம்பிரானே.
பாடல் எண் 325 காணொணாதது என துவங்கும் தேவனூர் திருப்புகழ். காணொணாதது உருவோடு அறுவது, காண்பதற்கு கூடாததும் உருவமும் அருவமும் கொண்டதும், பேசொணாதது உரையே தருவது, பேசுதற்கு முடியாததும் பலவித உரை விளக்கங்களுக்கும் இடம் தருவதும் அல்லது பேசும் திறத்தை தருவதும், காணு நான்மறை முடிவாய் நிறைவது, காணப்படுகின்ற நான்கு மறைகளுக்கும் வேதங்களுக்கும் முடிவான பொருளாய் நிறைந்து நிற்பதும், பஞ்சபூத காய பாசமதனிலே உறைவது, மண் நீர் தீ காற்று ஆகாயம் என்னும் ஐம்பூதங்களால் ஆகிய இந்த உடல் மீதுள்ள பாசத்திலே ஆசையிலே இருந்து விளங்குவதும், மாயமாய் உடல் அறியா வகையது, மாயப்பொருளாக நின்று இவ்வுடலால் அறிய முடியாத வகையில் இருப்பதும், காயமானவர் எதிரே அவர் என வந்து பேசி, காயமானவர் காயசித்தி பெற்றவராலும் தம் எதிரே அவரைப் போல மனிதனாக வந்து பேசினாலும் இன்னார் என அறிந்து பேணொனாதது வெளியே ஒளியது, போற்ற முடியாததும் ஆகாய வெளியிலே ஒளியாய் நிற்பதும் மாயனார் அயன் அறியா வகையது, திருமால் பிரம்மா இவர்களால் அறிய முடியாத வகையில் இருப்பதும் பேத பேதமுடு உலகாய் வளர்வது விந்து நாத, பேதம் அபேதம் வேற்றுமை ஒற்றுமை எனப்படும் தன்மைகளுடன் உலகமாய் வளர்வதும் விந்து நாத, விந்து பீடம் நாதம் லிங்கம் எனப்படும் பேருமாய் பேருடையதாகவும் கலை அறிவாய் கலை அறிவாயும் நூல் அறிவாகவும் துரிய அதீதமானது, துரியத்துக்கு யோகியர் தம்மயமாய் நிற்கும் உயர்நிலைக்கு அதீதமானது மேற்பட்டதானதும் வினையேன் முடி தவ பேருமாய் அருள் நிறைவாய் விளைவது ஒன்று நீயே. வினையேன் வினைக்கு ஈடான என்னுடைய முடிந்த தவத்தின் பேராக உள்ளதும் திருவருள் நிறைவாய் விளைகின்றதும் ஆக இந்த இலக்கணங்களெல்லாம் பொருந்தியவன் நீ ஒருவனே. வீணொனாதென அமையாது அசுரரை நூறியே உயிர் நமன் நீ கொழுயென வேல்கடாவிய கரனே உமை முலை உண்ட கோவே. வீணான காரியம் கூடாது என விலக்கி அமையாத அடங்கியிராத அசுரர்களை பொடியாக்கி அவர்கள் உயிரை யமனே நீ கொள்வாயாக என்று கூறி வேலை செலுத்தின திருக்கரத்தனே, உமையின் கொங்கைப்பாலை உண்ட அரசே, வேத நான்முக மறையோனொடும் விளையாடியே குடுமியிலே கரமுடு வீர மோதின மறவா குறவர் குறிஞ்சியூடே. வேதம் கற்றவனும் நான்கு முகத்தவனுமான அந்தணன் பிரம்மனோடும் பேசி விளையாடியே அவன் குடுமியிலே திருக்கரத்தால் பலமாக குட்டின வீரனே, குறவர்களின் மலைநிலத்து ஊராம் வள்ளிமலையிலே சேணோனாயிடும் இதன்மேல் அறிவையை மேவியே மயல் கொள நீலைகள் செய்து சேர நாடிய திருடா அருள் தரு கந்தவேளே. மிக உயரம் பொருந்தியுள்ளதாய் கட்டப்பட்டிருந்த பரன் மீதிருந்த பெண் வள்ளியிடம் சென்று காமமயக்கம் கொள்ளும்படியான திருவிளையாடல்களைச் செய்து அவளுடன் அணைய விரும்பின திருடனே அருள்பாலிக்கும் கந்தவேளே, சேருணாவகை வெளியே திரியும் மெய்ஞான யோகிகள் உளமே உரைதரு தேவனூர் வரு குமரா அமரர்கள் தம்பிரானே. யாரும் தம்மிடம் அணுக முடியாத வகையில் வெளியிலேயே திரிந்து கொண்டிருக்கும் மெய்ஞான யோகிகளின் உள்ளத்தை விளங்கி வீற்றிருக்கும் தம்பிரானே, தேவனூரில் எழுந்தருளியுள்ள குமரனே, தேவர்கள் தம்பிரானே, அருள் நிறைவாய் விளைவது ஒன்று நீயே.
ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ. ஓம்.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி, மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.